அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதையின் தலைப்பு புத்திசாலி. ஒருத்தர் ஒரு ஊரில் இருந்திருக்காரு. அவர் தினமும் வாரத்தில் அஞ்சு நாள் பேங்க் உள்ள எல்லா நாளுமே போயிட்டு என்ன பண்ணுவாராம், கரெக்டாக பதினொரு மணி ஆனால் பேங்கில் அவருடைய அக்கௌண்ட்டில் ஆயிரம் ஆயிரரூவா சேமிச்சுட்டே வந்திருக்காரு. இதை தினமும் அந்த பேங்க் மேனேஜர் பார்த்துருக்காரு. என்னடா எப்படி அவர் தினமும் வந்து ஆயிரம் ஆயிரம் அவர் அக்கௌண்ட்டில் போடுறாரு, அப்படி என்ன வேலை பார்க்குறாருன்னு அவருக்கு ஒரு டவுட் வந்துருச்சு பேங்க் மேனேஜருக்கு. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி வரும்போது கூப்பிட்டு பேங்க் மேனேஜர் கேட்குறாரு, ஐயா நீங்கள் என்ன வேலையை பார்க்குறீங்க, தினமும் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆயிரம் ஆயிரம் காசு போடுறீங்களே, அப்படி என்ன வேலையை பார்க்குறீங்கன்னு பேங்க் மேனேஜர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்லியிருக்காங்க, அடா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் தினமும் யாருக்கிட்டையாச்சும் சவால் விடுவேன், பெட்டு கட்டுவேன், அதில் ஜெயிக்கிற காசை வந்து என் பேங்க்கில் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பேங்க் மேனேஜர் நம்பலை. ஆ நம்புற மாதிரி சொல்லுங்கள் சார், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, தினமும் ஆயிரம் ஆயிரம் எப்படி எனக்கு ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அட உண்மையை தாயா சொல்கிறேன், நான் தினமும் யார்ட்டாச்சும் பெட்டு கட்டுவேன், அதில் ஜெயிக்கிற காசை என் அக்கௌண்ட்டில் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பேங்க் மேனேஜர் நம்பலை. உடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, பேங்க் மேனேஜரை பார்த்து, சார் இந்த மாதிரி நம்ம வேணால் நாளைக்கு பெட்டு கட்டிக்குவோமா அப்படின்னு கேட்டிருக்காரு பேங்க் மேனேஜரை பார்த்து. பேங்க் மேனேஜருக்கு அப்படி என்ன என்கிட்ட பெட்டு கட்டுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லை நாளைக்கு காலையில் பதினொரு மணிக்கு பார்க்கும்போது உங்கள் ரைட் சைடு உள்ள தொடையில் பச்சை கலர் மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது, ஏன் தொடையில் மச்சமா, அது பச்சை கலரா, அதெல்லாம் இல்லையே அப்படின்னு பேங்க் மேனேஜர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நாளை காலைல பதினொரு மணிக்கு உங்கள் ரைட் சைடு உள்ள தொடையில் பச்சை கலர் மச்சம் இருக்கும், அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு ஆயிரரூவா கொடுங்க, இல்லாட்டினா நான் உங்களுக்கு ஆயிரரூவா தரேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். பேங்க் மேனேஜருக்கு ஒரே டவுட்டு, என்னது நம்ம தொடையில் பச்சை கலர் மச்சமா, நமக்கு தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு பாத்ரூமில் என்ன பண்ணுறாரு, பேண்டை கழட்டி பார்க்குறாரு, மச்சம் இல்லை. திருப்பி ரூமுக்கு வந்துடுறாரு. இருந்தாலும் ஒரு டவுட்டு, இவர் எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாப்புல என் தொடையில் பச்சை கலர் மச்சம் இருக்குன்ட்டு. திருப்பி போய் பாத்ரூமில் போயிட்டு பேண்ட்டை திறந்து பார்க்குறாரு, மச்சம் இருக்கான்னு. மச்சம் இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாக இதே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு பேங்க் மேனேஜர் பண்ணிக்கிட்டே இருக்காரு, மச்சம் இல்லை. அன்றைக்கி பேங்க் முடிஞ்சிருச்சு. அவர் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனாலும் அவர் தூக்கமே வரல. அது எப்படி இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஆயிரம் ரூபாய் பெட்டு கட்டிட்டு என் தொடையில் பச்சை கலர் மச்சம் இருக்கும்னு, ஒரு வேளை இருக்குமோ வந்துருமோன்னு சொல்லிட்டு நைட்டு தூங்காமல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போயிட்டு அவர் தொடையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு, மச்சம் இருக்கா மச்சம் இருக்கா மச்சம் இருக்கான்னு. மச்சம் இல்லை. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருச்சு. எப்பவும் இல்லாமல் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் சீக்கிரமே பேங்க் மேனேஜர் போயிடுறாரு. அந்த நபர் பெட்டு கட்டின நபர் வந்து என்ன பண்ணுவார்னா பதினொரு மணிக்கு வருவார். இவர் கொஞ்சம் சீக்கிரம் போயிட்டு இருந்தாலும் மச்சம் வந்துருமோ வந்துருமோன்ட்டு பேங்குக்கு போயிட்டு ஒரு நாலஞ்சு தடவை செக் பண்ணியிருக்காரு பாத்ரூமில், மச்சம் இல்லை. கான்ஃபிடென்ட் ஆகிட்டார், நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம தான் இன்றைக்கி ஆயிரரூவா வாங்க போகிறோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். கரெக்டாக பதினொரு மணி ஆனோடனே அந்த நபர் இன்னொரு நபரோட கூட்டிகிட்டு வர்றாரு. பேங்க் மேனேஜர் அவரை பார்த்தோன்னே குடுகுடு ஓடி போயிட்டு சந்தோஷத்தில் பேண்டை கழட்டி காட்டுறாரு. இங்கே பாரு, என் காலில் மச்சம் இருக்குன்னு சொன்னேன், மச்சமே இல்லை அப்படின்னு பேண்டை கழட்டி காமிச்சிருக்காரு. ஆமாய்யா, உங்கள் காலில் மச்சம் இல்லை, இந்தாங்க உங்கள்கிட்ட நான் சொன்ன பெட்டு கட்டி தோற்றதுக்கு ஆயிரரூவா அப்படின்னு சொல்லி ஆயிரரூவா கொடுத்துட்றாரு. இன்னொரு ஆயிரரூவா கொடுத்து என் அக்கௌண்ட்டில் போடுங்க. இது எப்படி நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லையா இந்த கூட வந்திருக்காப்புல ஒருத்தவர், அவர்கிட்ட பெட்டு கட்டின ரெண்டாயிரரூவா, எங்களை பார்த்தோன்னே பேங்க் மேனேஜர் பேண்டை கழட்டுவாருன்னு, அதே மாதிரி நீங்கள் கழட்டிட்டீங்க, நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.